அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சய்யிதுனா அப்துர் ரஹ்மான் இப்னு அவ்ஃப் ரதியல்லாஹு அன்ஹு, அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவுக்கு வந்தபோது அவர்களையும் சஅத் இப்னு ரபீ ரதியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகோதரர்களாக ஆக்கினார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே இரண்டு பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்தை தனது வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களுக்கு வேறு சில பெயர்கள் கொண்டு அழைக்கப்பட்டது. இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றதற்கு பின்பாக அப்துர் ரஹ்மான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயர் மாற்றினார்கள். அதன் பிறகு மக்கள் இவரை அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் என்று அழைக்கலானர். சிறந்த புத்தி கூர்மையும் நல்ல பழக்க வழக்கங்கள் மற்றும் பண்பாட்டிற்கு சொந்தக்காரரான அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பிலே இருந்து சில தவறான விஷயங்களை வெறுத்து வந்தார்கள். அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஆரம்ப நாள் முதல் இறுதி நாள் வரை கணக்கில்லாமல் தன்னுடைய சொத்துக்களை தானம் வழங்கக்கூடியவர்களாகவும் திகழ்ந்தார்கள். அவ்வாறு தானமாக வழங்கினாலும் அவரது சொத்தினுடைய மதிப்பு நாளுக்கு நாள் வளர்ந்ததே ஒழிய குறைந்ததாக சரித்திரத்தில் இடம்பெறவில்லை. அவர்களுடைய சந்ததிக்காக வேண்டி அவர்கள் மிகப்பெரிய பொருளாதாரத்தையும் விட்டு சென்றார்கள் என்பதுதான் வரலாறு. ஒரு முறை நோன்பு திறப்பதற்காக வேண்டி அவர்களுக்கு முன்பாக தட்டில் உணவு வைக்கப்பட்டது. அவர்கள் முன்பாக வைக்கப்பட்ட உணவுத் தட்டுக்களை பார்த்தவுடன் அவர்களுடைய கண்களிலே இருந்து கண்ணீர் ஓடத் துவங்கியது. முஸ்அப் பின் உமைர் இவர்களெல்லாம் மிகச்சிறந்த நபித்தோழர்கள். ஆனால் அவர்கள் மரணமடைந்த பொழுது அவர்களுடைய உடலை மூடுவதற்கு சரியான அளவில் பிரேத ஆடை கிடைக்கவில்லை.
கிடைத்த சிறிய ஆடையை கொண்டு தலையை மூடினால் கால் தெரிந்தது, கால் மூடப்பட்டால் தலை தெரிந்தது. இப்படித்தான் நம்முடைய மிகச்சிறந்த நபித்தோழர்களில் ஒருவராகிய முஸ்அப் இப்னு உமைருடைய வாழ்க்கையின் இறுதி கட்டம் இருந்தது. இந்த உலகம் அவருக்கு மிகப்பெரிய செல்வ வளத்தை கொண்டு அவர்களை மகிழ்விப்பதற்காக தயாராகத்தான் இருந்தது. அவருக்கு வழங்கிய அல்லாஹுடைய அருட்கொடைகளை கொண்டு அவர்கள் அல்லாஹுவை பயந்தார்கள். அந்த அருட்கொடைகளுடைய விஷயமாக அந்த அருட்கொடைகளில் தன்னை இழந்து விடாமல் தன்னுடைய இரட்சகனாகிய அல்லாஹ் மறுமையிலே கிடைக்கக்கூடிய அளவில்லாத அருட்கொடைகள் மீது ஆசை வைத்தார்கள். இப்படி பலருடைய வாழ்வினுடைய வறுமையை எண்ணி அவர்கள் அழுத தருணங்கள் உண்டு. அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மரணிப்பதற்கு முன்பாக அவர்களால் செய்யப்பட்ட எண்ணற்ற தான தர்மங்கள் வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கிறது. இந்த பூமியிலேயே வாழ்ந்த எண்ணற்ற மக்களுடைய பிரார்த்தனைகளை பெற்றுக்கொள்ளும் நற்பெயர் பெற்றவர்களாகவும் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் வாழ்ந்த காலத்திலேயே தனது ஆருயிர் தோழரான அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொர்க்கம் உண்டு, சுவனம் கிடைக்கும் என்கின்ற நற்செய்தியையும் வழங்கிவிட்டு சென்றுள்ளார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருக்கரங்களால் தலைப்பாகை அணிவிக்கப்பட்டு தளபதியாக நியமிக்கப்பட்ட பெருமையையும் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெற்றார்கள் என்பதுதான் வரலாற்றிலே மிக முக்கியமான ஒன்று. அப்படிப்பட்ட அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் மிகச்சிறந்த செல்வந்தராக இருந்து அளவிலா தான தர்மங்களை செய்து ஏழைகளுடைய உள்ளத்திலே இடம் பெற்றார்கள் என்பதை அந்த வரலாறு நம்முடைய வாழ்க்கையிலே நினைவு கூறப்பட வேண்டிய ஒன்று. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்வினுடைய உண்மைத்தன்மையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.